தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
5க்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
IBC தமிழர்களுக்கு வணக்கம். பீகார் தேர்தலில் வின் பண்ண நிதிஷ்குமார் 10வது முறையா முதலமைச்சராக பதவியேற்கிறாரு. இவர் எப்படி 10வது முறையா முதலமைச்சர் ஆகிறாரு, இவர் அவரோட பதவியை தக்க வைக்க என்னெல்லாம் பண்ணாரு, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோல போலாம். பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் இருக்க 243 தொகுதிகளுக்கான தேர்தல் வந்து நவம்பர் 6 அப்புறம் 11ஆம் தேதி இரண்டு கட்டமா நடந்துச்சு. இதுல வந்து பாஜக JDU அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணியும் காங்கிரஸ் RJD அடங்கிய இந்தியா கூட்டணியும் நேரடியாக போட்டி போட்டாங்க. இது மட்டும் இல்லாம பிரசாந்த் கிஷோரோட ஜன்சுராஜ் கட்சியும் ஓவைசியின் AIMI கட்சியும் போட்டி போட்டாங்க. இதுல வந்து மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா 66.90% வாக்குகள் வந்து பதிவாச்சு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா NDA கூட்டணி வந்து 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வின் பண்ணி முன்னிலையில இருந்தாங்க. இந்திய கூட்டணி வந்து 40க்கும் குறைவான இடங்களை தான் வெற்றி பெற்றாங்க. இந்த நிலையில NDA கூட்டணி ஆட்சி அமைக்கிற நிலையில நிதிஷ்குமார் தான் அகைன் முதலமைச்சராக வந்து பதவியேற்றாரு. ஆனா நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் 1977ஆம் ஆண்டு ஜனதா கட்சி சார்பாக வந்து போட்டியிடுறாரு. அவரோட ஃபர்ஸ்ட் போட்டியே வந்து பாத்தீங்கன்னா தோல்வியில தான் போய் முடியுது. அடுத்த வாட்டியும் அவர் போட்டி போறாரு, அப்பயும் வந்து தோத்து போறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 1985ல ஹர்நாத் தொகுதியில அவரோட ஃபர்ஸ்ட் வெற்றியை பதிவு பண்றாரு. 5 முறை மக்களவை பதவி, 10 முறை முதலமைச்சர். இது மட்டும் இல்லாம பாஜக காங்கிரஸ் இது மாதிரி மாறி மாறி கூட்டணி வச்சாலுமே பீகாரை வந்து தன் கைக்குள்ள தான் வச்சிருந்தாரு. முதல் முறையா நிதிஷ்குமார் வந்து 2000ல மார்ச் மாசம் முதலமைச்சராக வந்து பதவி ஏற்கிறாரு. ஆனா போதிய எம்எல்ஏக்களோட ஆதரவு இல்லாததுனால அவர் பதவியை வந்து ராஜினாமா பண்றாரு. அப்புறம் 2005 தேர்தல், அதாவது அக்டோபர் மாதம் தேர்தல் நடக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் பாஜக வந்து கூட்டணி வைக்கிறாங்க. நிதிஷ்குமார் வந்து 88 இடங்களையும் பாஜக வந்து 55 இடங்களையும் பிடிக்கிறாங்க. இதுல லாலு பிரசாத்தோட கட்சி வந்து 3வது இடத்துக்கு தள்ளப்படுது. இதுல கூட்டணியில் இருந்த நிதிஷ்குமார் வந்து பாத்தீங்கன்னா பீகார் மாநில முதலமைச்சர் ஆகிறாரு. அப்புறம் 2010 தேர்தலில் நிதிஷ்குமார் வந்து 115 இடங்களை பிடிக்கிறாரு. பாஜக வந்து 81 இடங்களையும் RJD வந்து 22 இடங்களையும் வின் பண்றாங்க. தொடர்ந்து இவர் பாஜக கூட்டணியில் இருக்கிறதுனால முதலமைச்சராக இருக்காரு. 2013ல நரேந்திர மோடியை பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. இவர் என்ன பண்றாரு, அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வராரு. 2014 நடந்த மக்களவை தேர்தலில் தோற்றதுனால தோல்விக்கு பொறுப்பேற்று இவர் என்ன பண்றாரு, பதவியை வந்து ராஜினாமா பண்றாரு. அப்போ இவருக்கு பதிலாக வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சரான ஜிதன் ராம் மாஜியை வந்து பாஜக வந்து கண்ட்ரோல் எடுத்ததுனால இவர் என்ன பண்றாரு, அகைன் வந்து முதலமைச்சராக பதவி ஏற்கிறாரு. அதே மாதிரி 2015 தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் RJDன்னு மெகா கூட்டணி வந்து இவர் அமைக்கிறாரு. அதுல வந்து RJD வந்து பாத்தீங்கன்னா 80 தொகுதிகளையும் JDU வந்து 71 தொகுதிகளையும் காங்கிரஸ் வந்து 27 தொகுதிகளையும் வின் பண்றாங்க. இதுல பாஜக வந்து பாத்தீங்கன்னா 53 தொகுதிகளில் வின் பண்றாங்க. இவங்களோட கூட்டணி வந்து வின் பண்ணதுனால நிதிஷ்குமாரே வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஆகுறாரு. அதுக்கப்புறம் 2017 என்ன ஆகிருக்கு, ஊழலை வந்து காரணமா காமிச்சு ஆர்ஜேடியோட கூட்டணியிலிருந்து வெளியே வந்து திரும்பி வந்து பாஜக கூட கூட்டணி வச்சு மீண்டும் வந்து இவர் ஆட்சி அமைக்கிறாரு. அதே மாதிரி 2020 பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து வெற்றி பெறுது. இதுல வந்து ஜேடியூவோட முதல்வர் வேட்பாளராக நிதிஷ்குமார் வந்து முதலமைச்சராக பதவி ஏற்கிறாரு. இதுல வந்து RJD வந்து 75 இடங்களும் பாஜக வந்து 74 இடங்களும் JDU வந்து 43 இடங்களையும் வின் பண்றாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா 2022 பாஜக வந்து தன்னுடைய கட்சியை உடைக்க முயற்சி பண்ணுது அப்படின்னு அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி ஆர்ஜேடியோட கூட்டணி அமைச்சு ஒரு ஆட்சி அமைக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2024 வந்து அகைன் வந்து பாஜக கூட சேர்ந்து இவர் கூட்டணி அமைக்கிறாரு. இப்போ 2025 பாஜகவோட கூட்டணி வச்சு களத்தை எதிர்கொண்ட நிதிஷ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இமாலய வெற்றியை பெற்றிருக்காருன்னே சொல்லலாங்க. இது வரைக்கும் 9 முறையா முதலமைச்சராக பதவியேற்ற இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை கூட சட்டமன்ற உறுப்பினராக இருந்ததில்லை அப்படின்னு சொல்றாங்க. கேட்கவே கொஞ்சம் ஷாக்கா இருக்குல்ல. அது ஒன்றும் இல்லைங்க, பீகார்ல வந்து பார்த்தீங்கன்னா சட்ட மேலவை அப்படின்னு ஒன்று இருக்கு. இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, கடந்த 20 வருஷமா வந்து சட்ட மேலவை உறுப்பினராகவே இருந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே சட்ட மேலவை உறுப்பினராக இருந்து 20 வருஷமா முதல்வராக இருந்த ஒரே தலைவர் இவர் தான் சொல்றாங்க. பீகார்னு சொன்னாலே நிதிஷ்குமார், நிதிஷ்குமார் சொன்னாலே பீகார்ன்ற அளவுக்கு தன்னுடைய பதவியை தக்க வச்சது மட்டும் இல்லாம மக்களோட மனசுலயே வந்து பாத்தீங்கன்னா நீங்க தான் இடம் பிடிச்சிருக்காரு. ஸோ இவரை பத்தி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's #1 travel brand.
5க்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.